உலகத்தில் தான் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ இந்த உலகத்தில் தான் இருக்கணும், அதுக்கு உலகத்தை விட்டு நீ போகக்கூடாது. இந்த உலகத்துல எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறிய வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஆனா என் தேவனுக்காக நான் என்ன செய்தேன், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறவன் நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்லுகிறதே, நான் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு காரியம் செய்யுங்க, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் போற பரலோகத்துக்கு இவங்க வரணும், நான் பார்க்கிற இயேசுவை இவங்க பார்க்கணும். அப்பா, என் சகோதர சகோதரிகள் இந்த வார்த்தையை வாசிக்கணும்ப்பா. நான் கேட்கிறேன், நான் செய்கிறேன், இந்த வேதத்தை எடுத்து வாசித்து மற்றவர்களுக்கு விவரித்து சொல்லுங்க. ஆமென். வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம். ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயெல்லாம் விவரி